Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான வெரைட்டி ரைஸ் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். இது மாதிரி செஞ்சு கொடுங்க, இன்னொரு தட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு பறிக்க சோறு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. இப்போது ஒரே மாதிரி செய்யாமல் டிஃப்ரெண்ட்டான சுவையில் இப்படியும் ஒரு முறை செய்து பாருங்கள். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ், நான் 200 கிராம் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் சேர்த்துருக்கேன். இதில் தேவையான அளவு தண்ணீர் விட்டு நல்லா ஒரு முறை அலசிட்டு முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு 20 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அப்படியே ஊறட்டும். இதே நீங்கள் சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம். இப்போ இதுக்கு மசாலாவை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு மிக்சர் ஜாரில் அரை மூடி தேங்காவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க, இல்லை துருவி கூட சேர்த்துக்கங்க. இதோட 2 பச்சை மிளகா, தோல் சீவனை இஞ்சி துண்டு கொஞ்சம், 2 பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், கூடவே ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கங்க. கடுகு நல்லா பொரிய விட்டு வறுத்து எடுத்து சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு இதோட சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை அரை கப் தண்ணியில் ஊற வச்சு சேர்த்துக்கங்க. இந்த தண்ணீர் தவிர எக்ஸ்ட்ரா தண்ணீர் சேர்க்காதீங்க. இப்போ இது கூடவே உரிச்ச பூண்டு ஒரு 5லேருந்து 6 பூண்டு பல் சேர்த்து நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதிக தண்ணீர் சேர்க்காம இந்த அளவுக்கு நல்ல மைய திக்காக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அரிசியில் நம்ம சேர்த்து வதக்க பார்த்து தண்ணீர் அதிகமாகாமல் இருக்கும். அப்படியே இருக்கட்டும். மசாலா ரெடியாக எடுத்து இப்போ தாளிக்கிறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லா சூடானதும் இதோட ஒரு 6 முந்திரி பருப்பு, கூடவே ஒரு டீஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா செவர வறுத்துக்கங்க. எல்லாம் வறுபட்டு ஓரளவுக்கு செவந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, புதினா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்த பிறகு இதோட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் அரைச்சி வச்சுருக்கோம். கூடவே 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச தேங்காய் மசாலா விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய் மசாலா விழுதை நல்லா மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வழிச்சு விட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க.
நல்லா அதில் இருக்க பச்சை வாசனைலாம் போகட்டும். நல்லா இது மாதிரி கலந்து வந்த பிறகு இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கலந்துட்டு இதில் ஊற வச்ச அரிசியை தண்ணீர் நல்லா ஒட்ட வடியை விட்டு எடுத்து சேர்த்துக்கங்க. இது மாதிரி வலக்கரண்டியில் வடிய விட்டிங்கன்னா தண்ணீர் துளிக்கூடு இல்லாமல் நல்லா வடிஞ்சு வந்துடும். இப்போ சேர்த்து அரிசியோடு நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதுக்கு வேண்டிய தண்ணீர் ஊற்றிக்கலாம். 1 கப் அளவுக்கு அரிசி எடுத்தோம். அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் மிக்சர் ஜாரில் ஊற்றி நல்லா அலசி ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. கலந்துட்டு இந்த டைமில் உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி கொஞ்சம் சேர்த்து கூட நீங்கள் கலந்துக்கலாம். இப்போ கொதி வந்ததும் ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வர விட்டிங்கன்னா போதும். 2 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதே நீங்கள் பாஸ்மதி ரைஸுக்கு பதிலாக சாப்பாட்டு அரிசியில் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணீரோட அளவுகளை சேர்த்துக்கங்க. இப்போ 2 விசில் வந்து நல்லா ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கின பிறகு குக்கரை திறந்துக்கலாம். நல்ல மணக்க மணக்க சுவையான லஞ்ச் ரெடியாக எடுத்து இப்போ இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடியாக கட் பண்ணி தூவி கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். இதுக்கு பெருசாக சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. அப்படியே சாப்பிடவே அருமையாக இருக்கும். நம்ம சேர்த்த முந்திரி, வேர்க்கடலை, கடலை பருப்போட விருப்பப்பட்டீங்கன்னா ரைத்தா ஒன்று இருந்தால் போதும். ஆனியன் ரைத்தா தொட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த லஞ்ச் ரெசிப்பியை நாளைக்கே செஞ்சு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான சுவையில் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த லஞ்ச் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.